வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தயா பேசுகிறேன். வாழ்க்கையில் நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், நிறைய செலவு பண்ணுறோம். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் பணம் கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. கடன் நிறைய வாங்குவாங்க, நிறைய செலவழிப்பாங்க, திரும்பவும் கடன் வாங்குவாங்க, திரும்பவும் செலவழிப்பாங்க. இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் போய்கிட்டே இருக்கும். இதில் ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளே பார்த்துருப்போம், கண் கூட பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு மிகப்பெரிய கடனில் அப்படியே மூழ்கி போயிடுவாங்க. அவங்க ஆள் வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி நடக்குது, ஜாதகத்தில் அதுக்கான காரணங்கள் ஏதாவது இருக்குதா, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள்ல எந்த பாவங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்லுது, இதை விவரமா பார்க்க போறோங்க. மேலும் இதுக்கு ஏதாவது பணம் செலவில்லாத பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க சீக்கிரம் வீடியோக்குள்ள போகலாம். இதுல முதல்ல நம்ம ஜாதக கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கட்டங்கள்ல பார்க்க வேண்டியது என்னன்னா உங்களுடைய ஆறாம் கட்டம்ங்க. உங்களை லக்னத்திலிருந்து ஆறாம் கட்டம் அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த ஆறாம் கட்டம் என்னன்னா பொதுவில் வந்து பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி இது சம்பந்தமான விஷயங்களை தான் இது ஆறாம் கட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. அதாவது ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சொல்லுதுங்க. இதுல மிக முக்கியமா இந்த கடன், கொடுக்கல் வாங்கல், லீகலா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மேலும் நமக்கு கொடுத்துட்டு வராமல் இருக்கக்கூடிய கடன்கள், இது எல்லாத்தையும் இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சொல்லுதுங்க. இந்த ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் இருந்தா அபாயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ராகு இருந்தாரு அப்படின்னா தீராத கடன் அப்படின்னு சொல்லலாம். சனி இருந்தாருன்னா தாமதம், மேலும் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். கேது இருந்தாருன்னா உங்களுக்கு என்னன்னே தெரியாம கடன்ல போய் விழுவோம் இல்லைங்களா, சம்பந்தமே இல்லாம நம்ம மேல கடன் வந்து விழுகும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இதெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திற்கு ஏற்றாற்போல் இது எல்லாமே மாறுபடும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் கட்டங்கள்ல இது இருந்தது அப்படின்னா, ஏன்னா இதுல வலுவா இருக்கலாம், வலு இழந்து இருக்கலாம், இதெல்லாம் இதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஆறாம் பாவத்தோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாவோ கெட்டு போயிருந்தாலோ வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு வழிகளே ஒரு சிலருக்கு இல்லாம கூடி போகலாம்ங்க. ஒரு சிலர் சொல்லியே நீங்க கேட்டிருப்பீங்க, என்னன்னா அங்க நிறைய பணம் இருக்கு ஆனா நான் பணக்காரரா இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்துல நம்ம சொன்ன இத்தனை விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்தா 12ஆம் பாவம். இது வந்து பாத்தீங்கன்னா விரய மோட்ச ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல கடன் சம்பந்தப்பட்ட ஸ்தானம் வந்து 12ஆம் பாவம் இருக்குங்க. இது என்ன அப்படின்னா இது பணம் வந்து உங்ககிட்ட ஒட்டாம இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுதுங்க. மேலும் பணத்துடைய சுழற்சியை வந்து சொல்லக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாங்க. 12ஆம் பாவத்தை பொறுத்தளவு பொதுவாக செலவுகள், நஷ்டங்கள், வீண் விரயங்கள், பிழைகள் இதெல்லாம் வந்து 12ஆம் பாவத்தை குறிக்குங்க. பொதுவாக இந்த 12ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாவ கிரகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் வந்து உங்களுக்கு ஒட்டாது. மேலும் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ்னு சொல்லி எதிர்பாராத செலவுகள்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இந்த 12ஆம் பாவத்தில் உங்களுக்கு ராகுவோ கேதுவோ சனியோ இந்த பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் தீராத பிரச்சனையாக தாங்க இருக்கும். காசு வர்ற மாதிரியே இருக்கும், இல்லை வந்துட்டும் இருக்கும், ஆனால் கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் நிற்காது. 12ஆம் பாவத்தை ஒரு ஃபினான்ஷியல் லீக் பாவம் அப்படின்னு கூடி சொல்லலாங்க. அதாவது அந்த இடங்கள்ல வந்து உங்களுக்கு பாவ கிரகங்கள் இருக்குமானால், நம்ம பணம் அப்படின்னு எடுத்தாலே எல்லாருக்குமே தெரியும் ரெண்டாம் பாவம் என்னன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவாங்க. தனம் அப்படின்னு வர்றப்போ உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு பாவம் தான் இந்த ரெண்டாம் பாவம். இந்த இடத்துல சம்பாதிக்கக்கூடிய சக்தியை இந்த பாவத்தை வச்சு நம்ம அறியலாம். அதே மாதிரி சம்பாதிக்க முடியாம இருக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த பாவத்தை வச்சு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு பணம் வருதா, சேமிக்க முடியுமா அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களால் சேமிக்கவே முடியல, இல்லை உங்களுக்கு பணமே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு இந்த பாவத்திலையும் பாவ கிரகங்கள் இருக்குமானால், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ராகு இருந்தது அப்படின்னா பணம் வந்தாலும் பெரிய நஷ்டங்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதே இடத்துல உங்களுக்கு கேது இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு உறுதி இல்லாத ஒரு தன்மையை கொண்ட வருமானமாக இருக்குங்க. கேது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பணத்தை கூட ஒத்து வாழாமையே போகக்கூடிய நிலைமை கூடி ஏற்படலாங்களா. பணம் அப்படிங்கிறத பார்க்க முடியாம கூடி போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். பொதுவாக சொன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு இந்த எமோஷனல் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் புதன் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸ், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது தவறாக போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. 11ஆம் பாவம் அப்படிங்கிறது லாபஸ்தானம்ங்க. அப்போ இந்த லாபஸ்தானம்னு எடுக்கிறப்ப இந்த 11ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய வருமானம் காற்றாகி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய சம்பாதிக்கிறேங்க, ஆனா வரக்கூடிய பணம் எனக்கு பத்தவே மாட்டேங்குது. நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இருந்தாலும் என்னோட வாழ்க்கை வளருதான்னு கேட்டா பெரிய வளர்ச்சியே இல்லை அப்படிங்கிறது இந்த 11ஆம் பாவத்தை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. லாபத்தையும் தெரிஞ்சுக்கலாம், வரக்கூடிய நஷ்டங்களை பத்தியும் நீங்க இதில் தெரிஞ்சுக்கலாங்க. 11ஆம் பாவம் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு மல்டிபிள் இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சைடு இன்கம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு புதுசு புதுசா எக்ஸ்பான்ஷன்ஸ் நிறைய பண்ணுவீங்க. உங்க லைஃப் நல்ல குரோத்தை கொடுக்கும். மேலும் பல இடங்களிலிருந்து லாபங்கள் வருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் ஸ்தானம் நல்லா இருக்கும் பட்சத்தில். அதே உங்களுக்கு இந்த பாவம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா வளர்ச்சியோட கதவுகள் உங்களுக்கு திறந்திருந்தாலும் அதை மிஸ் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. வருமானம் வந்துட்டே இருக்கும், ஆனால் அதே அதுக்கு தகுந்த மாதிரி கடனும் இருந்துட்டே இருக்கும். ராகுவோ இல்ல சனியோ இருந்ததுன்னா இந்த லாப வாய்ப்புகள் தடை செய்யப்படுங்க. அதே மாதிரி இந்த லாபாதிபதி பலவீனமா இருந்தாலும் வருமானம் தோன்றினாலும் அது இல்லாதது போல இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து 1ஆம் பாவங்க. இதுதான் லக்னம்னு சொல்லக்கூடியது. அதுதான் நீங்க. ஏன்னா இது வந்து பொதுவாகவே லக்னத்துல குரு இருந்ததுன்னா மற்றது எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு கூடி சொல்ல நிறைய பேர் சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. அப்ப இந்த 1ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு தீராத கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை சரியா எடுக்க முடியாம போகும். ஒன்னாம் உங்களோட லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி இருந்ததுன்னா தடை தாமதம் இதெல்லாம் இருந்துட்டே இருக்கும், எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால இந்த லக்னமும் உங்களுக்கு நல்லா இருக்கணும் கண்டிப்பா. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய அறிவுத்திறன், உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்ப்பு கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னம் தான் உங்களுக்கு கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி தான் இந்த லக்னத்தில் உங்களுக்கு சனியோ கேதுவோ ராகுவோ இருந்தாலும் தீராத கடன்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணம் வந்தாலும் தடை தாமதங்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ சொன்ன இந்த 4 பாவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல பாவகரங்கள் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பாவகரங்கள் இருக்குமானால் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த கடனை எப்படி சார் நம்ம வந்து இதை எப்படி சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு சில நம்பப்படுகிற உங்களுக்கு பரிகாரங்களை கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு அதோடைய வீரியத்தை குறைக்கலாம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். நீங்க பரிகார ஸ்தலங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஒரு சில பரிகார ஸ்தலங்கள் சொல்றேன். நீங்க உங்களுக்கு நேரங்கள் கிடைச்சது அப்படின்னா தாராளமா அங்க கூடி போயிட்டு வரலாங்க. இதுல முதல்ல இருக்கக்கூடியது திருநள்ளாறு. சனி தோஷ நிவர்த்திக்கும் மேலும் கடன் நிவாரணத்துக்கும் இந்த கோயிலுக்கு நீங்க தாராளமா போயிட்டு வரலாங்க. திருவேங்காடு உங்களுக்கு புதன் மேலும் ஞான பலத்தை குடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பரிகார ஸ்தலமா இருக்கு. தாராளமா இங்க கூடி உங்களுக்கு நேரம் இருந்தா போயிட்டு வரலாம். அடுத்தது திருபாம்புரம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவுடைய தோஷ நிவாரண ஸ்தலம்ங்க. உங்களுக்கு நேரம் இருந்தா இங்க கூடி போயிட்டு வரலாம். அடுத்தது திருநீற்றூர்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனுக்கும் குடும்ப நலத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்தலம் இது. இந்த இடங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க உங்களுக்கு வந்து அந்த வழியில போறப்போ இல்லை உங்களுக்கு நேரம் கிடைச்சாலோ உங்களுக்கு ஃப்ரீ டைம்லயோ தாராளமாக இங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பரிகார ஸ்தலங்கள் இல்லாம அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த தான தர்மங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. சனிக்கிழமைகள்ல உங்களுக்கு கருப்பு எள், எண்ணெய், உளுந்து இதெல்லாம் தானமா தரலாம். வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளி பொருள் நீங்க தானமா கொடுக்கலாம். திங்கக்கிழமைகள்ல நெல்லிக்கனி, பாம்பு குபேரனுக்கு நாகதோஷ நிவாரணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு சில நிவாரணங்கள் அப்படின்னு கூடி சொல்லலாங்க. பொதுவாகவே உங்களுக்கு தானங்கள் கொடுக்கறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். ராகு கேது உங்களுக்கு சாந்தி ஹோமம் பண்றதுக்கு கடன் நிவாரணம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சனி பிரதி ஹோமம் பண்றப்போ உங்களுக்கு இந்த தடை தாமதங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா வாரா கடன்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு குரு சுக்கிரன் ரொம்ப பலமா இருக்கணும். ஏன்னா குரு சுக்கிரன் பலம் இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது பலமாகணும் அப்படின்னா நவகிரக ஹோமம் பண்ணனா வாய்ப்புகள் இருக்குங்க. இப்ப சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வழிகள்ங்க. இது உங்களுக்கு எது உங்களால முடியுமோ அதை நீங்க தாராளமா, இல்ல சார் நான் வந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு நான் போறேன்னா தாராளமா போகலாம், இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா தானங்கள் கொடுக்குறேன்னா தாராளமா கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன்ல இருந்து வெளிவருவதற்கான ஒரு சில நிவாரணங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்க. இல்ல சார் நான் வந்து பாத்தீங்கன்னா மந்திரங்களை ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட மந்திரம் வந்து ஒரு 108 முறை ஓம் ஸ்ரீ ருண முக்தேஸ்வராய நமக, இது வந்து பாத்தீங்கன்னா 108 முறை நீங்க தினமும் சொல்லி வந்தா வந்து கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமா இதை கூடி ட்ரை பண்ணலாம். கடன்கிறது வாழ்க்கையில ஒரு அவசியமான விஷயமா இருக்கலாங்க. ஆனா அந்த கடனே நம்ம வாழ்க்கையை வந்து மூழ்கடிக்கிற அளவுக்கு நம்ம வெட்டக்கூடாதுங்க. நம்ம ஜனஜாதகத்துல நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற்போல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வந்து மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஈஸியா விடுபடலாம். எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நீங்க பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடியோ உங்களுடைய ஜாதக கட்டங்களை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட எந்தெந்த கட்டங்கள் இருக்குது, அந்த கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகங்களோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன அப்படிங்கிறதே தெரியாதப்போ நீங்கள் பாட்டுக்கு இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி நீங்கள் போயிட்டே இருப்போம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன நடக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வழிகள் ஈஸியாக புலப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தாராளமாக தயா ஆஸ்ட்ரோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களோட இன்பாக்ஸுக்கு வந்துருங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப சீக்கிரமே அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். டைரெக்டாக எங்களோட கன்சல்டேஷன் ஏதாவது வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பரில் கூடி எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட டீம் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறத அவங்க ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிப்பாங்க. நன்றி, வணக்கம்.